இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அங்கே பாருங்கள், இப்போ எங்கள் அம்மா சவாரி கட்டை கிழங்கு செஞ்சுருக்காங்க. அது எவ்வளோ சூப்பராக செஞ்சுருக்காங்க பார்ப்போம். இங்கே பாருங்கள், இதுதான் சவாரி கட்டை கிழங்கு. நல்லா பாருங்கள், இங்கே பாருங்கள்.
போடு இதுல.
இதில் தோலெல்லாம் சீவிட்டு கழுவிட்டு தோலை சீவி அழகாக அதை வெந்நீரில் போட்டு தேவையான அளவு உப்பு அதை போட்டு அதை வெவிச்சு அதில் மஞ்சத்தூள் லைட்டாக போட்டுட்டு இவங்க பாட்டி அம்மா நேற்று வீடியோ போட்டோன்னா பாருங்க, சாப்பிட்றாங்க பாருங்க.
யாருக்கு? மாமாவுக்கு எடுக்கிறியா? சரி கொடு, போதும்.
சாப்பிடு, சாப்பிடுங்க, சாப்பிடு.
போதும் மாமாவுக்கு.
பாருங்க எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
கொடு மாமாவுக்கு.
அவங்க பல்லே கிடையாது, ஆனால் இருந்தாலும் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
மாமாவுக்கு கொடு.
எவ்வளோ இதேமாரி நீங்களும் பார்த்து இதேமாரி செஞ்சு சாப்பிட்டுட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்டில் சொல்லுங்கள். மறந்துடாம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதேமாரி சவாரி கட்ட கிழங்கு கிடச்சுன்னா நீங்களும் இதேமாரி செஞ்சு நல்லா சாப்பிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம்.